Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு mkstalin அரசினுடைய கையாலாகாத தனம் இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், அதாவது திமுக அரசு பதவியேற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு அறிவிப்புகளை சட்டமன்றத்துல வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு முறை சட்டமன்றம் கூடும் போதும், மானிய கோரிக்கை விவாதத்தின் போதும், ஆளுநர் உரையின் போதும், பட்ஜெட் கூட்டத்தொடரின் போதும், தமிழ்நாடு சட்டப்பேரவையில ஒவ்வொரு துறையின் சார்பாக மானிய கோரிக்கைகள் நடக்கும் பொழுதும் பல புதிய அறிவிப்புகள் வெளியிடப்படும். அப்படிதான் தமிழ்நாடு சட்டசபையில இதுவரைக்கும் mkstalin அரசு பதவி ஏற்றதிலிருந்து கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. நாங்க இங்க பாலம் போட போறோம், இங்க ரோடு கட்ட போறோம், இங்க வந்து பெரிய ஒரு விடுதி கட்ட போறோம், இங்க வந்து உணவகம் திறக்க போறோம், இங்க இந்த கால்வாய்களை தூர்வார போகிறோம், இங்க அந்த டெண்டர் விட்டுக்கிறேன், இந்த டெண்டர் விட்டுக்கிறேன், விட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல அறிவிப்புகள் வந்து வெளியிடப்படும். பிறகு அந்த அறிவிப்புகளுக்கு ஏற்றவாறு அரசு சார்பில் பட்ஜெட்டை தனியா ஒதுக்கி அந்த அறிவிப்புகள் நிறைவேற்றப்படும். அப்படிதான் இந்த mkstalin அரசு இதுவரைக்கும் அந்த எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கோரிக்கைகள்ல கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூத்தி பதினாறு அறிவிப்புகளை மட்டும்தான் நிறைவேற்றிருக்கிறது. அதாவது எட்டாயிரத்தி அறுநூறு அறிவிப்புகள்ல நாலாயிரத்தி ஐநூறு அறிவிப்புகளை தான் அது நிறைவேற்றி இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் மீதம் ஒரு நாலாயிரத்தி நூறு அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படல, பாதிக்கு பாதியான அறிவிப்புகளை நிறைவேற்றப்படல. அந்த நிறைவேற்றப்படாத அறிவிப்புகளிலும் ஒரு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு அறிவிப்புகளை நாங்கள் கைவிட போகிறோம், நாங்கள் செயல்படுத்த போவதில்லை அப்படின்னு இந்த mkstalin அரசினுடைய அரசு இன்றைக்கு முடிவெடுத்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அதாவது இவங்க இந்த நாலு வருஷத்துல எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு அந்த அறிவிப்புகளை வெளியிட்டாங்கல்ல, அந்த அறிவிப்புல இருநூத்தி ஐம்பத்தி ஆறு அறிவிப்புகளை நாங்கள் செயல்படுத்த போவதில்லை அப்படின்னு அந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு அறிவிப்புகளையும் கை கழுவி விட்டது. அப்ப இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு அறிவிப்புகளை வெளியிட்டவன் யார் சட்டசபையில? அப்போ இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு அறிவிப்புகள் என்னன்னாக்க, முக்கியமான சாலை வசதிகளை செய்வது, மேம்பாலங்களை கட்டுவது போன்ற அறிவிப்புகளும் அதுல அடங்குது. அப்போ இந்த அறிவிப்புகள் எல்லாம் சட்டசபையில யாரை ஏமாற்றுவதற்கு இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு அறிவிப்புகளை சட்டசபையில அன்றைக்கு வெளியிட்டீங்க? இன்னைக்கு ஏன் அதை நாங்க நிறைவேற்ற முடியாது, அதை கைவிடுறோம்னு சொல்றீங்க? அப்ப இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பொய் அறிவிப்புகளை mkstalin அரசு தமிழ்நாடு சட்டசபையில் அறிவித்திருக்கிறது. இது அப்பட்டமான பொய். நாங்க தான் ஏற்கனவே சொல்றோம்ல, இந்த mkstalin அரசு முழுக்க முழுக்க பொய்களால் கட்டமைச்சு இயங்கி இயங்கிக்கிட்டு இருக்கு. இவனுங்க கொடுக்கிற வாக்குறுதிகள் எல்லாம் போலி வாக்குறுதிகள், இவர்கள் அளிக்கக்கூடிய அந்த அறிவிப்புகள் எல்லாம் பொய் வாக்குறுதிகள்னு நாங்கள் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு வரோம். இதற்கு தமிழ்நாடு அரசே இன்றைக்கு ஆமா நீங்க சொல்றதெல்லாம் உண்மைன்ற மாதிரி இன்னைக்கு இந்த நியூஸை வெளியிட்டு இருக்கிறது. அப்ப நாங்கள் தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டு வைக்கிறோம். தேர்தல் அறிவிப்புகளை பல அறிவிப்புகளை வெளியிட்டாங்களே, கேட்டா நாங்கள் தேர்தல் அறிக்கையில சொன்னதெல்லாம் எண்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோம்னு ஒருத்தன் சொல்றான், ஒருத்தன் அறுபது சதவீதம் நிறைவேற்றிட்டோன்றான், ஒருத்தன் தொண்ணூறு பர்சன்ட் நாங்க நிறைவேற்றிட்டோன்றான், இன்னொருத்தன் தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் நாங்க நிறைவேற்றிட்டோன்றான். ஆனா அவங்களுக்கு கொடுத்த தேர்தல் அறிக்கையே இன்னும் நிறைவேற்றவில்லை. இப்போ அந்த லிஸ்ட்ல இவங்க சட்டசபையிலேயே அது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மத்தியில, சபாநாயகர்களுக்கு மத்தியில இந்த அரசு தைரியமாக மக்கள் பார்க்க கொடுத்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு அந்த வாக்குறுதிகளை இன்றைக்கு நிறைவேற்றாமல் நாங்கள் அதை நிறைவேற்ற முடியாது, நாங்கள் கை கழுவுறோம்னு இந்த மு க ஸ்டாலின் அரசு சொல்கிறது என்றால் இது முழுக்க முழுக்க பொய்களால் கட்டமைத்து இயங்கக்கூடிய ஒரு அரசு. இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாலும் அவர் அறிவிப்பு வெளியிட்டாலும் அத்தனையுமே பொய்ன்னு இன்றைக்கு தமிழக மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாம நம்ம தூய்மை பணியாளர்கள் எத்தனை நாட்கள் போராடினாங்க. அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை அவர்களை அடிச்சு ஒடுக்குவதற்கு இந்த திமுக அரசு என்னென்ன களவாணித்தனங்களை பண்ணுது. அவர்களை அடிச்சு நொறுக்கியதோடு மட்டுமல்லாமல் அவங்க ரிப்பன் பில்டிங் முன்னாடி போராடுறாங்க, போக்குவரத்துக்கு இடையூறா இருக்குன்னு சொல்லிட்டு சேகர் பாபுவோட ஆளை வச்சு வழக்கு போட வச்சு அவங்க நடப்பாதையில நடக்க முடியல இவங்க போராட்டம் பண்றதால அவங்க அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்க சென்னை நீதிமன்றம் அங்கிருந்து அவர்களை அப்புறப்படுத்துறது. அப்புறமா அவங்க ஒரு பார்க்கு முன்னாடி போய் போராடுறாங்க, அங்கிருந்தும் இந்த காவல்துறை அவர்களை அடிச்சு துரத்துனது. அப்புறமா அவங்க நாங்க இங்க வெளியில போய் போராடினா தானே எங்களை வந்து கைது பண்றீங்க, நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து போராடுறோம்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்குள்ளே இருந்து போராடுனதுக்கும் இந்த காவல்துறை உள்ள புகுந்து அவங்கள அடிச்சு திரும்ப தர தரன்னு எடுத்துட்டு போய் கைது பண்ணுது. அப்ப தூய்மை பணியாளர்கள் எங்க போராடினாலும் உங்களை நாங்க வாழ விட மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த திமுக அரசும் அதனுடைய காவல்துறையும் தொடர்ச்சியாக அவர்களின் மீது வன்முறையை பிரயோகித்து கொண்டிருக்கிறது. அந்த வன்முறையை பிரயோகிப்பதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு அவர்களை வைத்து இதுவரைக்கும் ஏமாத்தினது பத்தாதுன்னு இன்னைக்கு புதுவிதமாக ஏமாத்த வந்துட்டானுங்க. என்னன்னாக்க இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நாங்க, அதாவது சென்னையில இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு மூணு வேளையும் நாங்க சோறு போட போறோம் அப்படின்ற அறிவிப்பை சென்னை மாநகராட்சி வெளியிட்டு இருக்கிறது. மூணு வேளையும் சோறு போட போறாங்க. யாரு? இந்த சென்னை மாநகராட்சி சென்னையில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு எல்லாருக்கும் மூணு வேளையும் சோறு போட போறாங்க. கிட்டத்தட்ட இதனால பதினேழாயிரம் பேர் பயனடைவாங்க அப்படின்னு சென்னை மாநகராட்சி சொல்லுது. எங்கள்கிட்ட ஒரே ஒரு சிம்பிள் கேள்விதான், அந்த தூய்மை பணியாளர்கள் தங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு கேக்குறாங்க. நீங்க தனியார் நிறுவனத்துக்கு தான் வேலைக்கு போகணும்னு நீங்க துரத்தி விடுறீங்க. அந்த தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு சென்னை மாநகராட்சி ஏன் உணவு கொடுக்கணும்? தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு அவன் சம்பளம் கொடுத்துவான், அவன் சம்பளம் கொடுத்துவான், நீ ஏன் கொடுக்குற சென்னை மாநகராட்சி? அப்போ இது சட்ட விதிமுறை மீறல் அப்படின்னு நாங்க குற்றச்சாட்டு வைக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மூன்று வேளையும் சோறு போடுறதுக்கு வருஷத்துக்கு ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லி மூணு வருஷத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு டெண்டர் கோருது சென்னை மாநகராட்சி. அதாவது பதினேழாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு வருஷத்துக்கு ஐம்பது கோடி ரூபாய் மூணு வேளையும் சாப்பாடு போடுவதற்கு அப்படின்னு சொல்லி மூணு வருஷத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு டெண்டர் கோரி இருக்கிறது சென்னை மாநகராட்சி. சரி, நீங்க டெண்டர் கோர்றீங்க, மூணு வருஷத்துக்கு டெண்டர் கோர்றீங்க, உங்களுடைய ஆட்சியே இன்னும் எட்டு மாசம் தானே இருக்கு. நீங்க ஆட்சிக்கு வரலனாக்க நீங்க ஆட்சி வரப்போறது உறுதியா இல்ல, அப்புறம் எதுக்கு மூணு வருஷம் டெண்டர் போடுறீங்க? இதனுடைய உள்நோக்கம் என்னன்னு உங்களுக்கு புரியுதா? முழுக்க முழுக்க பணத்தை சுரண்டணும், போறதுக்குள்ள அரசு கஜானாவை காலி பண்ணிடணும், எப்படியெல்லாம் திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு தூய்மை பணியாளர்களுடைய உழைப்பை தன்னால் சொல்றீங்க. மீண்டும் அவர்களுடைய உழைப்பை சுரண்டக்கூடிய வேலைதான் இன்னைக்கு சென்னை மாநகராட்சி பார்த்திருக்கு. எதுக்காக நீங்க டெண்டர் வெளியாளு கொடுக்குறீங்க? அம்மா உணவகம் தமிழ்நாடு முழுக்க இருக்கு, சென்னை மாநகராட்சி முழுக்க ஒவ்வொரு ஏரியாவிலையும் அண்ணா உணவு அம்மா உணவகம் இருக்கு, அந்த கட்டமைப்பு வசதி இருக்கு. அம்மா உணவகத்தின் மூலமாக அரசு மாநகராட்சி நீங்களே தயாரிச்சு கொடுங்க. அம்மா உணவகத்துக்கு சொன்னாக்க அவங்க தயாரிச்சு கொடுக்க போறாங்க. அதை விட்டுட்டு நீங்க நான் வெளியில இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு தான் டெண்டர் கொடுப்பேன் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மூணு வருஷத்துக்கு. ஆட்சி இருக்க போறதே எட்டு மாசம் தான், நீ திரும்ப வருவியா தெரியாது. அப்ப அதுக்குள்ள இவ்வளவு அவசரமாக அம்மா உணவகம் என்ற ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி இருக்கும் போதே நீ தனியார் நிறுவனத்துக்கு அவசர அவசரமா மூணு வருஷத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு டெண்டர் கோருற அப்படின்னாக்க இது முழுக்க முழுக்க நீ திருடுவதற்காக போடக்கூடிய டெண்டரு. சரி, இதுல எங்களுக்கு பல கேள்விகள் இருக்குங்க. நீ இப்ப மூணு வருஷத்துக்கு நான் சோறு போட போறேன், மூணு வேளையும் போட போறேன்னு சொல்ற. சரி, இப்போ ஷிப்ட் கணக்குல வேலை செய்யறாங்க தூய்மை பணியாளர்கள். அப்ப அந்த தூய்மை பணியாளர்களுக்கு மூணு வேளையும் எப்படி சாப்பாடு கொடுப்ப? இப்ப காலையில வந்துட்டு போறாங்கன்னாக்கா அவங்களுக்கு நைட்டு சாப்பாடு வீட்டுல கொண்டு போய் கொடுப்பியா? அல்லது நைட் ஷிஃப்ட் வரவனுக்கு காலை சாப்பாடு காலையில போய் அவன் வீட்டு கதவு தட்டி கொண்டு போய் கொடுப்பியா? அப்போ நீ மூணு வேளை சோறு போடுறன்றதே பொய். எப்படி மூணு வேளை தூய்மை பணியாளருக்கு சோறு போடுறன்றதே பொய். அப்போ ஒருத்தன் ஒரு ஷிஃப்ட்டுக்கு வரானா ஒரு வேளை தான் சாப்பிடுவான், அப்ப மீதி ரெண்டு வேளை சாப்பாடு கிடையாது. அப்ப நீ அதான் ஆட்டையை போட பாக்குற. இப்ப புரியுதுங்களா இவனுடைய திருட்டுத்தனம்? அது மட்டும் இல்லாம டெண்டர் எடுக்கிறவன் அவனுடைய லாபத்தை தான் பார்ப்பான். எப்படி தரமான உணர்வை கொடுக்கணும்னு அவன் எப்படி நினைப்பான்? எப்படி அவன் தூய்மை பணியாளர்கள் நம்ம தரமா கொடுக்கணும், வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுக்கணும், டைம் கொடுக்கணும், அவன் எப்படி நினைப்பான்? அவனோட நோக்கம் என்னவா இருக்கணும்? ஒரு டெண்டர் எடுத்தோமா, அதுல இருந்து இத்தனை லட்சம் இத்தனை கோடி ரூபாய் நமக்கு கமிஷன் வந்துச்சா அல்லது லாபம் வந்துச்சா, அதை வச்சு நம்ம அடுத்து பொழப்ப பார்த்தலாம்னு அவன் பார்ப்பான். அப்ப அம்மா உணவகத்துக்கிட்ட நீங்க டைரக்டா நம்முடைய அரசு துறையாக இருக்கக்கூடிய அம்மா உணவகத்திலே நீங்க கொடுத்துடலாம். அதை விட்டுட்டு நீ தனியார் துறையிட்ட கொடுத்த அப்படின்னாக்க, இதுக்காக தான் நாங்க சொல்றோம் அம்மா உணவகத்திட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு. அவன் லாப நோக்கை மட்டும்தான் பார்ப்பான். அப்ப அவன் லாப நோக்கோடு அவன் செயல்பட்டால் தரமான உணவு அந்த தூய்மை பணியாளர்களுக்கு போகுமா? அதற்கான வாய்ப்பு இருக்கா? அல்லது மூன்று வேளையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? இவ்வளவு கேள்விகள் இருக்கிறது. இதனாலதான் நாங்கள் சொல்றோம், அப்படியே நீங்கள் டெண்டர் விட்டா கூட அது அம்மா உணவகத்துக்கு கொடுங்க, நீங்க டெண்டர் விட வேண்டிய அவசியமே இல்ல, அம்மா உணவகம் ரெடி பண்ணி தருப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அம்மா உணவகம் ரெடி பண்ணி தரப்போகுது. அப்போ முழுக்க முழுக்க நீங்க திருடுறதுக்கு தான் இந்த டெண்டர் என்ற சிஸ்டத்தை நீங்க இப்ப கொண்டு வரீங்கன்றது வெட்ட வெளிச்சமாகிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த தூய்மை பணியாளர்கள் எதற்காக போராடுறாங்க? எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும், எங்களுக்கு சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு போராடுறாங்க. இதையெல்லாம் நிறைவேற்றுவதை விட்டு விட்டு இவங்க என்ன கேட்கறாங்களோ அதை செய்து கொடுக்காமல் விட்டு விட்டு கண்ட மேனிக்கு நீங்க மட்டும் தான் தோன்றித்தனமா உங்க மனசுல பட்டதை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்க அவங்களுடைய கோரிக்கை என்ன வருது? அவங்களுடைய கோரிக்கை பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு. இதையெல்லாம் விட்டுட்டு நான் சோறு போடுறேன் சோறு போடுறேன்னா என்னடா எங்களெல்லாம் பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன? சோறு போடுறேன் சோறு போட்டா சோறு போட்டாக்க போதுமா? அவன் பழச்சுக்குவானா? அவனுடைய தலைமுறை பழச்சிக்குமா? அவர்கள் கேட்பது பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு. ஆனால் இதை விட்டுட்டு நான் சோறு போடுறேன் சோறு போடுறேன்னா சரி, இன்னைக்கு இவர்கள் வந்து போராடுறதுனால இவங்களுக்கு சோறு போடுறேன்ற, நாளைக்கு ஆசிரியர்கள் வீதியில இறங்கி போராடுனாக்க அவங்களுக்கு நான் மூணு வேளை சோறு போடுறேன், நீ பள்ளிக்கூடத்துக்கு வந்து பாடம் நடத்து, உனக்கு சம்பளம் உயர்வுலாம் கிடையாது அப்படின்னு சொல்லுவியா? ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் வந்து போராடுனாக்க அவங்களுக்கு நீ இந்த கதையை நான் மூணு வேளை சோறு போடுறேன், நீ வந்து வண்டி ஓட்டுன்னு சொல்லுவியா? அப்போ ஒவ்வொரு அரசு துறை ஊழியர்களும் போராடுனாக்க நான் மூணு வேளை சோறு போடுறேன், நீங்க போராட்டம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவியா? அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. அப்ப முழுக்க முழுக்க இந்த திமுக அரசு தோல்வி அடைந்த ஒரு அரசாக இருக்கிறது. இந்த மு க ஸ்டாலின் அரசு தோல்வி முகம் கண்டிருக்கிறது. சாமானிய ஏழை எளிய மக்களின் ரத்தங்களை உறிஞ்சக்கூடிய வேலையை இன்றைக்கு இந்த திமுக அரசு பார்த்து கொண்டிருக்கிறது. அப்போ முழுக்க முழுக்க பொய்களாலும் போலிகளாலும் கட்டமைக்கப்பட்ட ஒரு அரசாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இயங்கிக் கொண்டு வருகிறது. இதை இந்த தமிழ்நாடு மக்கள் அப்புறப்படுத்த வேண்டும். நன்றி.